ஒரு வீடியோ, அந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டால், நான் ஒரு ஜாதகத்தை விரித்து பார்த்துட்டு அது முழுசும் நான் படிக்க மாட்டேன். எந்திரிச்சு முன்ன நீ கிளம்பு, இவனும் பேச மாட்டேங்கிறான், நீயும் பேச மாட்டேங்கிற, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அந்த வீடியோஸ் நாங்கள் போட்டிருந்தோம். அது எதுக்குன்னு கேட்டால், முழு வீடியோவும் பார்க்கல, கடைசி வீடியோவும் பார்க்கல, சும்மா நடுவில் இந்த வீடியோவை பற்றி மக்கள் என்ன சொல்கிறாங்க, வீடியோஸில் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்களும் வீடியோக்காரங்களும் சேர்ந்து இப்படி போடுங்க, நாங்களே தான் போட்டோம் அந்த வீடியோஸை. 1008 கமெண்ட்ஸ், 1008 கமெண்ட்ஸ், 1008 கெட்ட வார்த்தைகள், 1008 இது என்னத்துக்கு அந்த மாதிரி வார்த்தைகள், எதுக்கு அந்த மாதிரின்னு எனக்கு தெரியல. என்னையும் எங்கேயோ ஒருத்தன் பைபாஸில் பார்த்தா, நம்ம எந்த பைபாஸில் என்னை பார்த்தா, நான் சின்ன வயசுலேருந்து இதே கன்னங்குறிச்சி, இதே ஊரில் ஏற்காட்டிலேருந்து கன்னங்குறிச்சிக்கு வந்திருக்கேன். நான் பைபாஸுக்கும் வந்ததில்லை, பஸ் ஸ்டாண்டுக்கும் வந்ததில்லை. ஸோ தப்பான மீனிங் கமெண்ட்ஸ் பண்ணுற உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்களால் ப்ரூவ் பண்ண முடியாமல் நாளைக்கு மூக்கு அறுத்துக்காதீங்க. நல்ல முறையாக சொல்லிட்டேன். எல்லாரும் பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டு அது நல்லா இருக்காது. நல்ல முறையாக நான் சொல்லிட்டேன். முதல்ல அந்த முழு வீடியோவும் பார்க்கல, கடைசி வீடியோவும் பார்க்கல. வீடியோக்கார தம்பி கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமா, இப்படி போட்டால் கொஞ்சம் வீடியோ நல்லா போகும்னு சொல்லி அந்த நடுமீத்தில் அந்த வீடியோ மட்டும் நான் கூட தான் காத்தால தம்பி திட்டி வெளியே போன்னு சொன்னேன். சொன்னேன்னா இல்லையா? அது எதுக்கு சொன்னேன்? எந்திரிச்சு வாங்க. அது நான் எதுக்கு சொன்னேன் உன்னை?
மறைச்சேன், பொய் சொன்னேன். மறைச்சேன், உண்மையை சொல்லு.
அந்த புக் எடுத்து வச்சு படிச்சிட்டு இருக்க, இந்த மாதிரி தகுடு தாயத்தெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி சுடுகாட்டு பூஜைக்கெல்லாம் போகிறேன், உன்னை கூட தான் திட்டினேன். அதை பாதியில் மட்டும் போட்டானா அது எதுக்கு திட்டினேன்னு யாராவது என்ன கேட்டாங்களா? ஏன் திட்டுறேன்னு கேட்டாங்களா? நீ ஏன் என்ன கேட்கல முதல்ல?
ஆமாம், தப்பு தப்பு என் மேலே.
உண்மையா பொய்யா? ஏன் என்னை இப்போ கேள்வி நான் சொல்கிறேன். அதுக்கு ஒரு முறை இருக்குது, அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. அதை மீறி மாறி செஞ்சால் வாழ்க்கை வீணாக போயிடும். நாங்களாம் அதெல்லாம் கற்றுக்கிட்டு தான் எங்கள் வாழ்க்கை வீணாக போயிடுச்சு. நாங்கள் ஒன்றும் இல்லாமல் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நீங்களும் நல்லா வாழ்ந்தோன்னு நினைக்கிறோம். அதுக்கு தானே உங்களை திட்டுறேன். அதை முதல்ல யாரும் புரிஞ்சிக்கலையே. தப்பு செஞ்சால் தானே திட்டுறேன். ஒரு பொண்ணு இப்போ தப்பு செஞ்சிச்சு, நான் அந்த பிள்ளை பாரு, அம்மா அக்கான்னு தெரியாமல் கர்ப்பமாக இருக்குது, அப்புறம் நான் திட்டாமல் என்ன மொத்தமாக கொடுக்க சொல்கிறீங்க?
ஏன் உங்களுக்கு
என்ன
உண்மை நேர்மை எங்க இருக்கோ அங்க அவங்கள வந்து ஒரு அடி அடின்னு அடிக்கிறாங்க.
அடிச்சுட்டு போகிறாங்க. அதை பற்றிலாம் I don't care. நான் என்னோட விஷயத்தில் கரெக்டாக உண்மையாக இருக்கேன்.
நீங்க உண்மையா இருக்கிறீங்க. அந்த உண்மை இருந்தா போதுமா? சொல்றவங்க ஆயிரம் சொல்லிட்டு போட்டோம், நம்ம நேர்மையா.
அதை பற்றி நான் பயந்துக்கவும் இல்லை. வீடியோ முதல்ல என்னென்னு பார்க்கல, முடிவு என்னன்னு பார்க்கல. ஏதோ ஒரு கொஞ்சம் போட்டாங்க ஷார்ட்ஸில், உடனே அந்த அம்மா பெரிய ஆளா, இவ தான் சாமின்னு நினைக்கிறாளா? நான் யார்ட்டையுமே நான் கடவுள் நான் சொல்லவே இல்லையே. நான் என்னுடைய உண்மையான முகம் இதுதான். நான் கோவக்காரி தான். தப்பு செஞ்சால் எனக்கு திட்டுறேன். அதுக்குன்னு ஒரு குடும்பத்தை கெடுக்கலாம், 10,000 கூட 5,000 கூடன்னு வாங்கி தாய்த்து போட்டு தந்துடலாமா? தப்பை மறைக்கலாமா? இவன் கல்யாணம் ஆகாத பையன், அவ கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்களுக்கு அம்மா. சப்போஸ் அக்கா முறை வேணும், இந்த பையனை விடாம துரத்திட்டு இருக்கிறாள். அதுக்கு தான் காத்துல நான் அவனை முறைஞ்சேன். எதுக்கு முறைஞ்சேன்? வெளியே போறான்னு சொன்ன காரணமே அதுக்கு தான். இவங்க மேலே தப்பு வச்சுட்டு நான் கேள்வி கேட்டால் என்ன தப்புன்னா நான் என்ன பண்ண சொல்றீங்க?
ஆ, நான் அதுக்கு தானே திட்டினேன்.
கரெக்டு தான். ஆமாம் ஆமாம்.
முதல்ல நான் எதுக்கு திட்டுறேன்னு முதல்ல கவனிக்கணும். ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், 12-13 வயசுக்கு மேலே பார்த்தா அவங்க அண்ணன், 12-13 வயசுக்கு கீழே பார்த்தா தம்பி. அதை முதல்ல யாருமே உணர மாட்டேங்கிறாங்க. 20 வயசு 25 வயசு இவனுக்கும் அந்த பொம்பளைக்கு டிஃப்ரென்ஸ். அந்த பொம்பளை இவனை விடமாட்டேன் ராவடி பண்ணுறான். இவன் இதில் வேற சாமி மந்திர வாயதங்கள் கத்திக்கிட்டு தெரியுறான். இதனால வாழ்க்கை யாருக்கு வீணாகுது?
அவருக்கு தான்மா என்ன.
அதை நான் திட்டக்கூடாதா?
திட்டலாமா? தப்பா என்னம்மா?
அதுக்கு தான் உன்னை வெளியே போடா, நீ என்னடா பெரிய மந்திரவாதியான்னு கேட்டது. நீ என்ன சொன்ன? அப்படிலாம் நான் மந்திரவாதி இல்லைம்மா அப்படின்னு நீ சொன்னது நான் காதில் கேட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறேன்.
அப்படிலாம் இல்லைம்மா.
என்ன பக்கம் ரீமார்க் பண்ண சொல்லு, நான் ஏதாவது ரீமார்க் என்ன பண்ணியிருக்கேன்னு கேளு. நான் ஒரு திருநங்கை தான். எனக்கு என் வாழ்க்கையில தப்பு நடந்துச்சு, தவறு நடந்துச்சு, ஏமாற்றிட்டாங்க. நானும் சிமனூற்றி 10 வச்சு வீடியோ வந்துச்சு, எல்லாமே எடுத்து அவங்க தப்புன்னு அவங்களாம் யார் யார் என்ன அழிக்கணும்னு நினச்சாங்களோ அவங்கவுங்களாம் அனுபவிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. என் கண்ணார என் காதார கேட்குறேன். இன்னைக்கு தான் அந்த வீடியோவில் நான் அந்த பேச்சே சொல்கிறேன். கண்ணாத காதார நானே இன்னைக்கு தான் கேட்குறேன், இப்படிலாம் அனுபவிக்கிறாங்களான்னு. நான் ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு எந்த குறையும் இல்லை. ஆண்டவன் பாரு, சாப்பாடு கையை கட்டுறதுக்கு துணி, 4 மக்கள் என்னை தேடி வராங்க, எனக்கு அது போதும், எனக்கு வேறு எதுவுமே ஆசைப்படல. போ உட்காரு போ, திட்டுறாங்க திட்டுறாங்கன்னு மட்டும் தான் சொல்கிறீங்க. ஆனால் அது எதுக்கு திட்டுறாங்கன்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நல்லா போடுங்க கமெண்ட்ஸ். நீங்கள் போட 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 தான் நான் யாருன்னு வெளியே பிரபலமாகும். போடுங்க, நல்லா கமெண்ட்ஸ் போடுங்க, இன்னும் திட்டி போடுங்க, நல்லா திட்டி போடுங்க. என்ன திட்டி போட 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 தான் நான் வந்து கோவப்பட மாட்டேன், யார் மனசையும் புண்படுற மாதிரிலாம் பேச மாட்டேன். நல்லா திட்டி போடுங்க. திட்டி போட போட தான் அந்த பொம்பளை யாரு, எதுக்கு இந்த பொம்பளை அவங்க திட்டுறாங்கன்னு எல்லாரும் என்னை பார்ப்பாங்க. போடுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு எதிரிங்க இருந்தால் தான் ஒருத்தங்க வாழ முடியலன்னா அது அந்த வாழ்க்கையே நல்லா இருக்காதான், நகைச்சுவையா போயிருமா. ஒரு வீட்டுக்காரன் ஒரு வீட்டுக்காரி இருந்தா அந்த வீட்டுக்காரன் வந்து கரெக்டாக இருக்கணும், நல்லா பார்த்துக்கணும், அவ போய் கோச்சுக்கணும், கோச்சுக்கிட்டு சண்டை பண்ணணும், அப்பதான் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இப்படி கமெண்ட்ஸ் போடுங்க, நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க என்னை பத்தி. போட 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 நான் தான் வளருவேன். திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல், நல்லா போடுங்க. அதை பத்தி எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. வெரி குட், நல்லதை செய்றீங்க, நான் வளரணும்னு நீங்க நினைக்கிறீங்க, சந்தோஷம்.